A hungry heart and a starving stomach cannot travel together அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அறிவு பசியுள்ள இருதயமும் வயிற்று பசியுள்ள உடலும் ஒன்று சேர்ந்து பயணிக்க இயலாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த சத்துணவு திட்டம் சொல்லி மதிய உணவு எப்படி போட்டாங்களோ அந்த அந்த திட்டத்துக்கு வந்து பல பேர் வந்து அதுக்கு வந்து உரிமை கொண்டாடலாம். எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. நீதி கட்சி ஆரம்பிச்சது அவங்களுக்கும் உண்டு. அடுத்து வந்து காமராஜர் அதை கண்டினியூ பண்ணதுக்கும் உண்டு. மதிய உணவு திட்டம் சொன்னாரு, சத்துணவு திட்டம்னு எம்ஜிஆர் பேர் வச்சார், அவருக்கு உண்டு. அடுத்து கலைஞர் வந்தபோது அதுக்கு வந்து முட்டையை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இது மாதிரி எல்லாருக்குமே அதுல பங்கு உண்டு. நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது யார் யாரெல்லாம் அதுக்கு வந்து தோள் கொடுத்தாங்களோ அத்தனை பேருக்கும் பலன் உண்டு. இந்த இனிஷியேட்டிவ் வந்து இவ்வளவு பெரிய இனிஷியேட்டிவ் வந்து முதல்வர் வந்து எடுத்திருக்காரு அரசாங்க பூர்வமாக. இப்ப ஏடிஎம்கே காலத்துல சேடயங்கள் செஞ்சதா இப்ப சில ரிப்போர்ட்ஸ் வருது. யார் செஞ்சாங்க? அரசு அரசு தரப்பில் செய்யப்பட்டதா அல்லது பிரைவேட் இனிஷியேட்டிவ்ல செய்யப்பட்டதா? இப்ப அம்மா கேன்டீன் வந்து துரைசாமி வந்து முயற்சி எடுத்தார், அவர் கார்பரேஷன் மேயராக இருந்தபோது அப்படின்னு நினைக்கிறேன். அது அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்டது அது இவங்களால, ஜெயலலிதாவால. ஆனா இது வந்து அப்படி வந்து ஒரு காரியம் நடந்தா தெரியும், நடந்து நடந்திருந்தால் அதை வரவேற்க தகுந்ததுதான். ஆக இவ்வளவு பெரிய அளவுல முதல்வர் வந்து பண்ணியிருக்காரு. இது பஞ்சாப் முதல்வர் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. வந்திருக்கிறவர் வந்து புகழ்ந்து எங்களுடைய மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை செயலாக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்னு சொல்லி சொன்னது நிச்சயமா நமக்கு பெருமையை தேடி தருகிற ஒரு விஷயம்தான், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த பிளானிங் கமிஷன் வந்து சொன்னாங்க, கற்கும் திறன் மேம்பட்டு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. இது அது மட்டும் இல்லை, எங்கேயெல்லாம் அதாவது எல்லாருக்கும் வந்து சம வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறத பத்தி சரியா புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாருமே வந்து முதல் மந்திரி ஆகணுங்கிறது நோக்கம் இல்லை, அது ஆக முடியாது. அவங்கவுங்களுக்கு உள்ள திறமைகளின் அடிப்படையில் தான் ஆக முடியும். ஆனா எது முக்கியம்னா, ஒருத்தருக்கு திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டால் அங்கு அந்த திறமை மங்கி விடுகிறது, மறைந்து விடுகிறது. அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ங்கிறதுடைய அடிப்படையே அதுதான். எல்லோருக்கும் வாய்ப்புகள் அளித்து விடுவோம். ஆங்கிலத்தில் வந்து தாமஸ் கிரே அப்படிங்கிற ஒரு கவிஞர் வந்து சொன்னார், full many a gem of purest ray serene the dark unfathomed caves of oceans bare அப்படின்னு சொல்லி சொன்னார். விலைமதிப்பற்ற ஒளிரும் மாணிக்கங்கள் ஆழ்கடலில் அடையாளமின்றி கிடக்கின்றன அப்படின்னு சொல்லி சொன்னார். Full many a flower is born to blush unseen and waste its sweetness on the desert air. பாலைவன காற்றில் அருமையாக மலர்ந்து மனம் பறக்க மனம் பரப்ப வேண்டிய மலர்கள் வாடி சாகின்றன அப்படின்னு சொன்னார். அப்படி வாடி சாகின்றவையாக, அப்படி ஆழ்கடலில் இருக்கும் முத்துக்களாக, மாணிக்கங்களாக நம்முடைய மாணக்கர்கள், நம்முடைய செல்வங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கான முன்னேற்றம் தான் இப்படிப்பட்ட திட்டங்கள். இதை வந்து அரசியல் செய்யாம எல்லோருமே வந்து வரவேற்கிறது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் ஏதாவது குறைந்ததுன்னா கண்டிப்பா சொல்லணும்.